தாய்மொழிக்கு தமிழ், பாரம்பரியத்திற்கு தமிழகம், நட்புறவுக்கு hello tamilnadu. காலை நாளிதழ். நெஞ்சம் நிமிர், அச்சம் தவிர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள பென்னலூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஆதிகேசவ பெருமாள் பஜனை கோயில் கடந்த பதிமூன்று வருடங்களாக கட்டுமான பணி காரணமாக திருவிழா நடைபெறாமல் இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் பதினாலில் கட்டுமான பணி நிறைவடைந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பதிமூன்று வருடங்கள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் ஐந்து புரட்டாசி மூன்றாம் வாரம் ஆதிகேசவ பெருமாள் பஜனை கோயில் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் பஜனை மற்றும் வான வேடிக்கைகள், பேண்டு வாத்தியங்கள், தெருக்கூத்து என அனைத்தையும் கண்டு ஊர் பொதுமக்கள் ஆதிகேசவ பெருமாள் அருள் பெற்று மனமகிழ்ச்சி அடைந்தனர். hello tamilnadu YouTube channel அனைவரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. hello tamilnadu செய்திகளுக்காக ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து முத்து.